வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 27 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. சற்று முன் இலங்கை தமிழ் மக்களிடம் பேசினேன். வெள்ள பாதிப்பும் காற்று பாதிப்பும் அதிகமாக இருப்பதாகவும் காற்று அச்சுறுத்தும் வகையில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைக்கே கடும் வெள்ளம் பாதித்திருக்கிறது இலங்கையோட அம்பாறை சுற்றுவட்டார பகுதி, மட்டக்களப்பெல்லாம். பார்க்கின்ற புகைப்படங்களை பார்க்கும் பொழுது சற்று வேதனையாகத்தான் இருக்கிறது. இது தொடக்கமே இப்படி என்றால் இனிமேல்தான் இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவும் நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டிருக்கிற காரணத்தினால இலங்கைக்கு கொஞ்சம் காற்று பாதிப்பும் இருக்கும். ஏனென்றால் இது புயலாக மாறாவிட்டால் கூட ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமே 75-80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில புள்ளிகளில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் கூட காற்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இது ஒரு அழுத்தத்தில் குறையலை, ஆனால் சாதாரண ஒரு தாழ்வு மண்டலமே கடுமையான ஒரு பாதிப்பை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அது தமிழ்நாட்டின் கோடியக்கரை முனை பகுதியை ஒட்டி வரக்கிறது. தமிழ்நாட்டில் நாம் அச்சப்பட தேவையில்லை, காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். அங்கிருந்து வந்த தகவலை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எந்தவித அறிவிப்புமே கிடைக்கல, போதுமான முன்னெச்சரிக்கை எங்களுக்கெல்லாம் வழங்கப்படலை, தெரியவில்லை என்று நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு நிறைய பேருக்கு சொல்லி அவர்கள் தற்பொழுது பாதுகாப்பான இடங்களுக்கு வந்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். பெரும்பாலும் செய்தி ஊடகங்களிலே எப்பொழுது, அதாவது ஒரு சின்ன செய்தியாகத்தான் ஓடிக்கொண்டிருந்ததுதான், இவ்வளவு ஒரு பெரிய அளவிலே சொல்லப்படவில்லை என்றும் பாதிப்படைந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இலங்கையிலிருந்து தகவல் கிடைத்தால் மாலையில் மேலும் தகவலுடன் உங்களுடன் பரிமாறுகிறேன். தமிழ்நாட்டினுடைய வானிலை அறிக்கை, வானிலை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். இப்பொழுது இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு புறத்தில் உருவான, நேற்று உருவாகியிருந்த தீவிர தாழ்வு பகுதி வெல்மார்க் லோ பிரஷர் நேற்றைக்கு நள்ளிரவே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்திருக்கிறது. இது அம்பாறைக்கு அருகில் நிலை கொண்டிருக்கிறது. இலங்கையோட தென் கிழக்கு பகுதி முனையில நிலை கொண்டிருக்கு, அம்பாறைக்கு மிக அருகில.
யாழ்ப்பாணத்திலிருந்து 200 கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கையும், யாழ்ப்பாணத்திலிருந்து 200 கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கையும், வேதாரண்யத்திலிருந்து இலங்கை தரைப்பகுதி வழியாக பார்த்தீங்கன்னா 250 கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கையும், ராமேஸ்வரத்திலிருந்து தென்கிழக்கே 200 கிலோமீட்டர் தொலைவிலையும் நிலை கொண்டிருக்கு. ராமேஸ்வரத்திலிருந்து 200 கிலோமீட்டர், வேதாரண்யத்திலிருந்து 250 கிலோமீட்டர், யாழ்ப்பாணத்திலிருந்து 200 கிலோமீட்டர், முல்லைத்தீவிலிருந்து 150 கிலோமீட்டர் நிலை கொண்டிருக்கும் இடம் அம்பாறை அருகிலே. இது இலங்கையோட தென் கிழக்கு பகுதி முனையிலிருந்து இலங்கை தரை மீது ஏறி இலங்கையோட வடக்கு முனை, அதாவது பெட்ரோமுனை, காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் இந்த பகுதியில் வந்து கடல்ல இறங்கும். எப்பன்னா 28ஆம் தேதி நாளை. ஆக இது இன்றைக்கு தேதி 27, 28. இன்றைக்கு ஒரு நாள் முழுவதும் இலங்கையில் பயணிக்க இருக்கிறது. நாளை 28ஆம் தேதி முழுவதுமே பயணிக்க இருக்கிறது. ஆக 29ஆம் தேதி தான் அது இலங்கைக்கும், அதாவது யாழ்ப்பாணத்திற்கும் கோடியக்கரைக்கும் இடைப்பட்ட அந்த கடற்பகுதியில் 29ஆம் தேதி ஒரு நாள் முழுவதும் நீடிக்கும். 29ஆம் தேதி சற்றே யோசித்து பாருங்கள். வெள்ள பாதிப்பை கற்பனைக்காக விடுறேன். யாழ்ப்பாணத்திற்கும் கோடியக்கரைக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த கடற்பகுதி பாக் நீரிணைப்பு பகுதியில் ஒரு நாள் நீடிக்கும். அப்புறம்தான் 30ஆம் தேதி தான் மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கடலோரத்தை ஒட்டி காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட கடலோரத்தை ஒட்டியே கடலூர் மாவட்ட கடலோரத்தை ஒட்டி புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக போய் புதுச்சேரியில், அதாவது இங்கேயே கரையை நெருக்கம்னா ரொம்ப தூரம் இல்லை, கரையை தொட்டுக்கொண்டோ அப்படியே தொட்டுக்கொண்டே கோடியக்கரையை ஒட்டி தொட்டுக்கொண்டே போகும். அப்படியே போக போக கரையை நல்லா ஏற தொடங்கிடும். முழுமையா போய் புதுச்சேரி தாண்டி மரக்காணத்தில் போய் ஏறிடும். மரக்காணத்தில் ஏறி அப்படியே செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஊடாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் கிழக்கு பகுதி ஊடாக காஞ்சிபுரம் தலைநகர் ஊடாக அப்படியே பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் புயல் கிடையாது, மழை தரும் நிகழ்வு, நல்லா புரிஞ்சுக்கிங்க. அப்படியே ராணிப்பேட்டை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திருத்தணி வழியாக புத்தூர் திருப்பதி பகுதியை நோக்கி போயிடும். திருப்பதிக்கு ரேணுகுண்டா திருப்பதி பகுதிக்கு போய் அங்கே போய் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இது வழித்தடம், நம்ம அறிவிப்பது வழித்தடம். சரி, எங்கெங்க எந்த தீவிரத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாறை அருகே இப்போது இருப்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அம்பாறை அருகே இருப்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகுது. அதே இடத்திலேயே இப்போ அதே இடத்திலேயே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகுது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அது யாழ்ப்பாணம் வர வாய்ப்பு இருக்கு.
அது இடையில ஒருவேளை செயலிழந்தாலும் மீண்டும் யாழ்ப்பாணம் வந்து கடல் அருகில வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறிடும். புயலாக மாறினாலும் ஏதோ அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலக்கும் புயலுக்கும் இந்த 2-3 கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல அந்த வேகத்தில் கூடுதல் இருக்கும், அவ்வளவுதான். பேரு தான் புயல் இருக்கும். காற்று அச்சம் வேண்டாம். புயலாக மாறினால் கூட காற்று அச்சம் வேண்டாம். அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மட்டுமே யாழ்ப்பாணம் வரும். ஆனால் இலங்கைக்கு கொஞ்சம் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமே புயல் மாரி காத்தடிக்கும். இதுவரை கண்டிராத வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது இலங்கைக்கு. கொஞ்சம் நான் வந்து இந்த அறிக்கை தொடங்கும் போது ரொம்ப வருத்தத்தோட இந்த பேசி முடித்தோன்னே உடனடியாக நான் அறிக்கையை தொடங்க முடியல. நான் 4 மணிக்கு சிலர்கள்ட்ட பேசினேன், 5 மணிக்கு ஒருத்தர்கிட்ட பேசினேன், 6:30 மணிக்கு ஒருத்தர்கிட்ட பேசினேன். இப்படி பேசும்பொழுது அறிக்கையே போட முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வானிலை அறிக்கை வாசிச்சுட்டா என்னுடைய கஷ்டம் கூட மறந்து எல்லாமே உயர்ந்து விடும் என்னுடைய குரல். அப்படித்தான் இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிக மெல்ல 2 நாள் 100 சென்டிமீட்டர் மழை பொழியும் போல் தெரிகிறது. 100 சென்டிமீட்டர் ஒரு நாளொன்றுக்கு 50 சென்டிமீட்டருக்கு மேல 2 நாள் 100 சென்டிமீட்டர் பெய்யலாம் சில இடங்கள்ல என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கே வர வர மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இந்த தலைமன்னார் பகுதி, யாழ்ப்பாணம் பகுதிக்கெல்லாம் நிறைய மழை தெரிகிறது. தலைமன்னார், புத்தளம், யாழ்ப்பாணம் இந்த வடகிழக்கு வடமேற்கு பகுதிக்கு நிறைய மழை தெரியுது. இந்த தமிழ்நாட்டுக்கு எப்ப மழைப்பொழிவை தொடக்கணும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 27ஆம் தேதி கடலோரத்தில் சாரலை கொடுக்கும். தூத்துக்குடி மாவட்டம் கடலோரம் தொடங்கி வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம் வரைக்கும் மாலையில ஒரு சாரல் கொடுக்கும். இன்றைக்கு 27ஆம் தேதி கடலோரம் டெல்டாவின் தெற்கு பகுதி மற்றும் ஒட்டுமொத்த தென்கடலோரத்தில் சாரலை கொடுக்கும். நேற்றைக்கு இந்த மதியத்தை வீசினிச்சு பார்த்தீங்களா, ஒரு காத்து லேசா அப்பப்போ அப்பப்போ ஒரு மரத்தை லேசா ஒரு அசைச்சிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை விட கூடுதல் காத்து இருக்கும் இன்னைக்கு. அதாவது மதியத்தில், இரவுல வீசவே வீசாது. இரவில் வருவது குளிர்காற்று, வெப்ப நீராவி வந்து இரவு நேரத்தில் தரை ஏறாது, குளிர் இடம் பிடிச்சிரும். அதனால என்ன ஆகணும், அப்படியே தரையிலேயே, தரையை ஒட்டியே, கரலை ஒட்டியே, கரையை ஒட்டியே போகும். அது இரவு நேரத்தில் குளிர்காற்று வரும், பகலிலே தரைக்காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஏன்னா ஊடகம் வந்து குளிர்காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும், வெப்ப காற்றுல வறண்ட காற்று வேகம் கூடுதலாக இருக்கும். பகல்ல கொஞ்சம் காற்று இருக்கும். ஆனா சும்மா நீங்க பயப்படுவீங்க, அதுக்காக சொல்றேன், சும்மா சாதாரண காற்று இருக்கும். மழைப்பொழிவுக்கு தான் நாம் அச்சப்படணும். இப்போ இந்த நிகழ்வு இன்றைக்கு மழைப்பொழிவு லேசாக தூறலை தொடக்கும், லேசான காற்று மதியத்துக்கு மேலே மாலையிலெல்லாம் இருக்கும், மதிய மாலையில இருக்கும். டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோரத்தில், இலங்கையில் நாம் அறிவிச்சிட்டோம், அது அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக இது வடக்கு நோக்கி நாளை 28ஆம் தேதி வட இலங்கை வரும்பொழுது மழைப்பொழிவு தொடக்கிறோம். இங்க வட இலங்கை வரும்பொழுது தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை, சிவகங்கை, டெல்டா மாவட்டங்கள்லையும் நாளைக்கு மதியமே மழைப்பொழிவு தொடக்கிறோம்.
நாளை காலையில மழை இல்லை என்று ஒருவேளை டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி, ஒரு புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், சிவகங்கை கூட கொஞ்சம் லேட்டாக தொடங்கலாம், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளில் நாளை காலை மழை இல்லாவிட்டாலும் நாளை பள்ளி விடும் நேரத்தில் கனமழை இருக்கும். நாளை காலை மழை இல்லை என்று பள்ளி ஒரு விடுமுறை இல்லாமல் போனால் நாளை மாலையில கனமழை இருக்கும். மிதமான மழை முதல் மதியமே தொடங்கினோம். நாளை மாலை கனமழை இருக்கும். ஒருவேளை கனமழை இரவு தொடங்கினாலும் மாலையில மழை இருக்கும். நாளை 28ஆம் தேதி டெல்டாவில் நாளை மாலை மழை இருக்கும். நாளை காலையில பள்ளி இருந்தாலும் குடைவிட போங்க, விடுமுறை விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாமே அவர்கள் கையில இருக்கு, மனநிலையை பொறுத்து இருக்கு. ஆகவே இது நாளை குடையோட போங்க, மாலையில திரும்பும் போது மழை இருக்கும். அடுத்தபடியாக இந்த நிகழ்வு மேலும் வடக்கு நோக்கி நகரும் பொழுது 29ஆம் தேதி 28ஆம் தேதி இரவு கனமழையாக மாறிவிடும். டெல்டா மாவட்டங்கள், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது சரியா சொல்ல போனால் வேம்பார், வைப்பார், அதிலிருந்து வேம்பார், வைப்பார், அதிலிருந்து அப்படியே ஒட்டுமொத்தம் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை எல்லாம் நல்ல மழைப்பொழிவு அன்றைக்கு இரவு தொடங்கினோம். நாளை இரவு 28ஆம் தேதி இரவு, 29ஆம் தேதி இரவு, 29ஆம் தேதி பகல் முழுவதும் வெளுத்து வாங்குவோம். 2 நாள் இடைவிடாத மழை, 2 நாள் சனியும் ஞாயிறு இடைவிடாத மழை. 29ஆம் தேதி முழுவதுமே இது யாழ்ப்பாணத்திற்கும் கோடியக்கரைக்கும் இடைப்பட்ட அந்த பாக் நீரணைப்பு பகுதியில் இருக்கும். புயல் அல்ல, ஒரு தாழ்வு மண்டலம், மழை தரக்கூடிய நிகழ்வு. மழைக்கு மட்டுமே நாம முன்னெச்சரிக்கை எடுக்கணும். காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். காற்று இருந்தாலும் அது பாதிக்காது. உடனே நீங்க கஜா புயலுக்கு போயிடக்கூடாது, தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதுதான் நான் சொல்றேன். அதாவது இந்த இடத்துல இருந்து கொண்டு இந்த டெல்டா மாவட்டங்களுக்கும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தோட கிழக்கு பகுதிகளை நல்ல மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு நல்ல 29ஆம் தேதி காலை வந்து கடல்ல இறங்கினோம். இறங்கியதும் என்ன ஆகும்னா பிக்கப் ஆகி இதுக்கு உள்ளே நல்ல ஒரு கனமழை பொழிவை தொடக்கிறோம். எங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தோட திருச்சுழி பகுதி, காரியாபட்டி பகுதி, மதுரை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, மேலூர், மதுரை அந்த பகுதி, அப்புறம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதி, ஒட்டுமொத்த திருச்சி மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தின் கீரனூர் வரைக்கும், சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை, திருப்பத்தூர்லாம் தாண்டி, அதே போல திருச்சி மாவட்டத்தோட துறையூர் உள்ளிட்ட பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர், சனிக்கிழமை, நான் சொல்றது சனிக்கிழமை 29ஆம் தேதி அரியலூர், பெரம்பலூர், அப்படியே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அப்புறம் கடலூர், புதுச்சேரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். அதிகபட்சமாக நல்ல ஒரு மழைப்பொழிவு 29ஆம் தேதி சனிக்கிழமைனா மரக்காணத்திற்கு தெற்கே, இங்கே தூத்துக்குடிக்கு வடக்கே. சனிக்கிழமை அந்த தூத்துக்குடியை விட, அதாவது வேம்பாருக்கு வடக்கே, வேம்பார் முதல் அது மரக்காணம் வரைக்கும் இடைப்பட்ட ஒட்டுமொத்த கடலோரம் உள்ளேயும், உள்ளே எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அருப்புக்கோட்டை திருச்சுழிக்கு கிழக்கே உள்ள பகுதிகள், மதுரை மாநகரத்திற்கு கிழக்கே உள்ள பகுதிகள், நத்தம் திண்டுக்கலுக்கு கிழக்கே உள்ள பகுதிகள் மற்றும் ஒட்டுமொத்த திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது குளித்தலை, இந்த கிழக்கு பகுதி எல்லாமே, தோகைமலை, பழவிடுதி, இப்படி இந்த பஞ்சப்பட்டி, இந்த பகுதிகள்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அப்படியே ஒட்டுமொத்த திருச்சி மாவட்டம், சேலம் மாவட்டத்தோட அந்த கிழக்கு பகுதி, அதாவது தம்மம்பட்டிக்கும் கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம், அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தோட பகுதிகள், உளுந்தூர்பேட்டை மற்றும் விழுப்புரம், அப்படியே வானூர், இந்த திண்டிவனம், இது வரைக்கும் இதற்கு தெற்கே தான் அது 29ஆம் தேதி நல்ல தொடர்ச்சியான மழைப்பொழிவை கொடுக்கும். அதீத மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவு, கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு எந்தெந்த மாவட்டங்களுக்குன்னா நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தோட காரைக்குடி, தேவக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகள், இளையான்குடி உள்ளிட்ட பகுதிகள். இங்கே தான் நிறைய மழை, அதிக மழை, நம்பர் 1 இடம். அதுக்கு அடுத்த லேயர் தான் இந்த ராமநாதபுரத்தோட உள்பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, மதுரை மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தோட கீரனூர் மற்றும் விராலிமலை, இலுப்பூர் அந்த பகுதி, மருங்காபுரி போன்ற அந்த உள்பகுதி, அப்புறம் மணப்பாறை உள்ளிட்ட திருச்சி மாவட்ட பகுதி, நத்தம் உள்ளிட்ட மாவட்ட பகுதி, அரியலூர், பெரம்பலூர்லாம் அடுத்த லேயரில் இருக்கும். இங்கே விட அங்கே ரொம்ப பெருசு குறையும் இல்லை. நான் படம் போட்டிருக்கேன். நான் இதை சொல்லி நான் உங்களுக்கு பீதியோ அச்சத்தை ஏற்படுத்த விரும்பலை. நேரம் இருக்கு, வரும்போது சொல்கிறேன். ஆகவே குறைஞ்சபட்ச மழை நீலகிரி மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர் பெய்யும். அடுத்தது கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் 5 சென்டிமீட்டர் பெய்யலாம், திருப்பூர்லாம். அதுக்கு அடுத்தது திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, கரூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி மற்றும் நாமக்கல் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, சேலம் மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கெல்லாம் ஒரு 8-10 சென்டிமீட்டர் பெய்யலாம். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு ஒரு 4-5 சென்டிமீட்டர் பெய்யலாம். வட கிழக்கு பகுதியில் மேற்கு பகுதிக்கு, கிழக்கு பகுதிக்கு ஒரு 5-8 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். இப்படியே கிழக்கே வர வர அதே போல கன்னியாகுமரி, திருநெல்வேலியோட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் 5 சென்டிமீட்டர் பெய்யலாம். அதே போல தூத்துக்குடி மாவட்ட கடலோரத்துக்கு ஆரம்பத்தில் ஒரு கனமழை பொழிவு கொடுத்து அப்படியே வடக்கு நோக்கி நகரும் பொழுது கொஞ்சம் ஓய்ந்துடும். இருந்தாலும் ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது தென்கோடியில். ராமநாதபுரத்திலிருந்து தான் பாதிக்கிற மழை. ராமநாதபுரத்திலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் பாதிக்கிற மழை உறுதியாக உண்டு. அதுலேயே ராமநாதபுரத்துக்கு கூட சீக்கிரம் விட்டுரும். ஆனால் இந்த புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டமும், அடுத்தது அரியலூர் மாவட்டம், இதுக்கெல்லாம் கடலூர் மாவட்டத்துக்கெல்லாம் எளிதிலே விடாது. 2 நாள் விடாத மழை.
இறுதியில் இது 2 நாள் நான் டெல்டா மாவட்ட கரைக்கு, அதாவது பாக்ஜல சிந்தில ஒரு நாளும், டெல்டா கடலூர் மாவட்டத்தை ஒட்டி ஒரு நாளும், 2 நாளும் நகரம் என்பதனால அதுக்கப்புறம் தான் அது வடகடலோரத்துக்கு போய் மழைப்பொழிவை கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் 29ஆம் தேதி இரவும் 30ஆம் தேதி டிசம்பர் 1ஆம் தேதி தான் சென்னைக்கு மழை. சென்னைக்கு மழை இருக்கும், சாரல் மழை, தூறல் மழை, லேசான மழை இருக்கும். இந்த நான் ஸ்டாப் மழை சொல்றோம்னா 29, 30 டெல்டா இதுக்கெல்லாம். அதே போல சென்னை திருவள்ளூருக்கு 29 இரவுல இருந்து 30 டிசம்பர் 1ஆம் தேதியும் 29 மதியத்தில் கூட தொடங்கலாம், சனிக்கிழமை கூட தொடங்கலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அங்கே மழை, இங்கேயும் ஞாயிற்றுக்கிழமை மழை, அங்கேயும் ஞாயிற்றுக்கிழமை மழை. ஆகவே கரை கடப்பது ஞாயிற்றுக்கிழமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது அப்படியே ஞாயிற்றுக்கிழமை கூட திங்கட்கிழமை ஆந்திரா போயிடும். ஆந்திர பிரதேச திருப்பதியில் போய் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கும். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு பெரிய பாதிப்பு இல்லைன்னு வச்சுங்களேன். ஆனால் அங்கே வந்து ஊடகங்கள் பெருசாக சொல்லுவாங்க, கொஞ்சம் மழை பெஞ்சால பெருசாக இருக்கும். அங்கேயும் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி தான் இருக்கு, பெருவெள்ளம்லாம் கிடையாது. ஆனால் அச்சுறுத்தும் மழை டெல்டா மாவட்டங்களுக்கு தான் தெரிகிறது என்பதை தெரிய. டெல்டா மாவட்டங்கள் புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும், அதனை ஒட்டியுள்ள அரியலூர் மாவட்டத்திற்கும், திருச்சி மாவட்டத்தின் கிழக்கு பகுதிக்கும், பெரம்பலூர் மாவட்டத்துக்கும், கடலூர் மாவட்டத்துக்கும் தான் நிறைய மழை தெரிகிறது. தொடர்ந்து ஆய்வறை கூட இணைந்திருங்க. அச்சமோ பீதியோ வேண்டாம். வடிகால் வசதியை சரி செய்து கொள்ளுங்கள். பெய்ய பெய்ய வடிய விடுங்கள். முன்னெச்சரிக்கை எடுத்துடுங்கள். மேலும் ஒரு விவரமான முன்னெச்சரிக்கை என்ன என்பதை அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.